viduthalai part ஒன்ல மக்களுக்காக போராடின ஒரு போராளிய இந்த அரசும் அரசாங்கமும் என்னென்ன கொடுமைகள்லாம் பண்ணி கைது பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி காமிச்சிருப்பாங்களா? அதே மாதிரி பாகம் ரெண்டுல அந்த பெருமாள் வாத்தியார் அப்படிங்கிறவரு எதுக்காக போராட்ட வாழ்க்கைக்குள்ள வந்தாரு, அவர் கம்யூனிச சித்தாந்தத்தை ஏத்துக்க வேண்டிய தேவை எதனால வந்தது, ஆயுதம் எடுக்க வேண்டிய தேவை எதனால வந்தது அப்படிங்கிறத பத்தி தான் அந்த படத்துல பேசியிருக்காங்க. பெருமாள் வாத்தியார் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை பயன்படுத்திக்கிட்டு உண்மையாகவே நம்ம Tamil மக்களுக்காக போராடின பல போராளிகளோட ரெஃபரன்ஸை உள்ள கொண்டு வந்திருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன், தமிழின தலைவர் பிரபாகரன் இவங்களோட ரெஃபரன்ஸ்லாம் படத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தனிப்பட்ட முறையில தோணுச்சு. எனக்கு இந்த படம் பார்க்கும்போது மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், மௌனம் கலைத்த முந்திரிக்காடு அப்படிங்கிற புத்தகத்துல தோழர் திருவள்ளுவன் ஒரு கட்டுரை எழுதியிருப்பாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, மக்களின் அடிப்படை உரிமைக்காக போராடும் போராளிகளை இந்த அரசுகளும் அரசாங்கங்களும் கொள்ளைக்காரர்கள், சமூக விரோதிகள், தேச துரோகிகள், கொலைக்காரர்கள் அப்படின்னு பட்டம் கட்டும். ஆனா பிற்கால வரலாறு அதை மாத்தி அமைக்கும். மக்களின் விடுதலைக்காக போராடின போராளிகளை ஒருபோதும் மக்கள் மறக்க மாட்டாங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருப்பாரு.